Welcome to another episode of Bucket and Back Story. போன எபிசோடில் நம்ம ஸ்டார்லைட் பற்றி பார்த்தோம். அண்ட் இந்த எபிசோடில் நம்ம சூப்பர் வில்லன் victoria neuman பற்றி பார்க்க போகிறோம். அவங்களோட அந்த கேரக்டர் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க அப்படியே பார்த்தோன்னே டப்புனு அந்த மண்டை வெடிக்கிறது, அப்படியே ஒரு மாதிரி கன் ஷாட் மாதிரி இருக்கும். அந்த அந்த ரத்தம் தெறிக்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி இருந்தாலும் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் ஓகே பா செமையாக நடிக்கிறாங்களா அப்படின்னு இருக்கும். ஸோ இவங்க கேரக்டர் நேம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஆனால் அவங்க ஒரிஜினல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Claudia Doumit. Claudia Doumit வந்துட்டு ஆஸ்திரேலியாவில் பிறந்தாங்க. அண்ட் வந்துட்டு அவங்க சின்ன வயசில் நிறைய ட்ரால்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணாங்க. லைக் சின்ன வயசுலேருந்தே இன்றைக்கி வரைக்குமே அவங்க ட்ரோல்ஸ் ரொம்ப ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் மெயின் ரீசன் என்ன அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட நோஸ், அதாவது நோஸ் ஷேப். இன்னும் பர்டிகுலராக சொல்லணும்னா அவங்க ஃபேஸை விட அவங்க நோஸ் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் அவங்கள பயங்கரமாக ட்ரால் பண்ணாங்க. பட் அதெல்லாம் தாண்டி அவங்க இதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இன்றைக்கி அவங்க கரியரில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆக்டராக வந்துட்டு இருக்காங்க அவங்க. ஸோ இவங்களோட ஹிஸ்ட்ரி நம்ம எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் இவங்க ஆஸ்திரேலியாவில் பிறந்தாலும் இவங்களோட ஆன்செஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க இத்தாலியன் அண்ட் லெபனீஸ். ஸோ அதனால தான் அவங்களோட நோஸ் ஷேப்பும் இப்படி இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு இன்டர்வியூலையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து அவங்க ஆன்செஸ்ட்ரியா, அவங்க எங்கே படித்தாங்க அதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்திரேலியாவில் தான் அவங்க ஸ்கூல் படித்து முடித்தாங்க. காலேஜுமே அங்கே தான் போகணும் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணாங்க. அண்ட் காலேஜ் வந்துட்டு அவங்க நார்மல் மற்ற கோர்ஸ் எதுவுமே பண்ணாமல் ஆக்டிங் தான் வந்துட்டு என்னோட கரியராக இருக்கும் அப்படின்னு அவங்க அப்போவே டிசைட் பண்ணி ஆக்டிங் காலேஜ் தான் சேருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான காலேஜஸில் போயிட்டு அவங்க ஜாயின் பண்ணி அதுக்கான கோர்ஸ் படித்து பயங்கரமாக ட்ரைனிங் எடுத்து இன்றைக்கி ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆக்டராக அவங்க இருக்காங்க. அவங்களோட ஆக்டிங் கரியர் டூ தௌசண்ட் லெவனில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. So two thousand eleven to two thousand fifteen வந்துட்டு அவங்க நிறைய டிவி சீரீஸ் அதுக்கப்புறம் வந்துட்டு மூவிஸ்லாம் நடித்தாங்க. பட் அவங்களோட ஆக்டிங் வந்துட்டு வெளியே எப்போ ரெக்கக்னைஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா two thousand sixteen to two thousand eighteen வந்துட்டு ஒரு டெலிவிஷன் சீரீஸ் வந்துட்டு டெலிகாஸ்ட் ஆச்சு. அதுக்கு பேர் தான் டைம்லெஸ். அந்த டைம்லெஸ் சீரீஸில் அவங்க ஜியா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து ப்ளே பண்ணாங்க. அந்த கேரக்டர் அவங்க தாறுமாறாக ப்ளே பண்ணியிருப்பாங்கங்க. ஸோ அந்த தாறுமாறு இம்பேக்ட் தான் அவங்களுக்கு டூ தௌசண்ட் நைன்டீனில் இந்த the boys அப்படிங்கிற சீரீஸில் செகண்ட் சீசனில் டைரெக்டாக சூப்பர் வில்லன் கேரக்டரை வந்துட்டு தூக்கி கொடுத்துட்டாங்க. இந்த சீரீஸோட ப்ரொமோஷன் அப்போ தான் வந்துட்டு நிறைய இன்டர்வியூஸ் அவங்க கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ப்ரொமோஷன் அப்போது அவங்க கிட்ட வந்துட்டு அவங்களோட ட்ரோல்ஸ் பற்றிலாம் கேட்டிருக்காங்க. அவங்க நோஸ் பற்றின விஷயம்லாம் வந்துட்டு இன்டர்வியூவர் வந்து கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம் எனக்கு ட்ரோல்ஸ்லாம் நடந்துச்சு, நான் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணேன் தான், நானும் வந்துட்டு இவங்க பேச்செல்லாம் கேட்டு ஒரு மாதிரி நெகட்டிவாக நானும் யோசிக்க ஆரம்பிச்சுட்டு நம்மளும் வந்துட்டு நோஸ் ஜாப் பண்ணிக்கலாம், ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரி ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு நானும் நினச்சேன்.
ஆனால் எனக்கு அப்போ அந்த தாட் இருந்துச்சு, பட் அதுக்கான மணி என்கிட்ட இல்லை. ஸோ நான் அதுக்காக ஏர்ன் பண்ணலாம், அதுக்காக சம்பாதிச்சு நான் என் காசுலேயே பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் இருந்தேன். ஸோ வந்துட்டு படம், சீரீஸ் இதெல்லாம் நடித்து நடித்து வர பே செக்லேருந்து காசு சேர்த்து வச்சு நான் போய் வந்துட்டு எனக்கு நோஸ் ஜாப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நான் வந்துட்டு டிசைட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ஒரு சீரீஸ் முடிக்கிறேன், எனக்கு பே செக் வருது, சரி போய் பண்ணலாம், நோஸ் ஜாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து நான் நினைக்கும் போது அடுத்த ப்ராஜெக்ட் எனக்கு வந்துடுது. சரி இது முடிச்சுட்டு போய் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அதுவும் முடிஞ்சோன்னே எனக்கு கரெக்டாக இன்னொரு ப்ராஜெக்ட் வந்துடுது. ஸோ ஒரு பாயிண்டில் வந்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னா, அப்போது வந்துட்டு என்கிட்ட காசு இல்லை, ஆனால் டைம் இருந்துச்சு. இப்போ என்கிட்ட டைம் இல்லை, ஆனால் காசு இருக்குது. அண்ட் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்னோட நோஸோட ஷேப் வந்துட்டு எனக்கே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. லைக் நான் என்ன வந்துட்டு நானே அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அந்த செல்ஃப் அக்செப்டன்ஸ் ஃபேக்டர் வந்துட்டு இவங்க எடுத்தாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க நம்ம வந்துட்டு கற்றுக்க வேண்டிய ஒரு ஒன் ஆஃப் the important லெசன்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ நம்மளை நம்மளே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு லவ் பண்ணாதான் நம்ம பண்ணுற ஒர்க் வந்துட்டு ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும். இதை தான் அவங்க வந்து ரொம்ப அழகாக க்யூட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க அந்த ஒரு இன்டர்வியூவில். ஸோ அவங்களோட அந்த self acceptance and self love வந்துட்டு எந்த அளவுக்கு அவங்க லைஃப்பில் இம்பேக்ட் ஆச்சுன்னா, அவங்க த பாய்ஸ் சீரீஸில் நடிக்கும்போது அவங்களோட கோ ஸ்டாரான ஜாக் குவேட் அவரை வந்துட்டு டேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஜாக் குவேட் தான் வந்துட்டு ஹியூ கேம்பெல் அப்படிங்கிற கேரக்டர் வந்துட்டு ப்ளே பண்ணுறாரு. அண்ட் ஹியூ கேம்பெல்னு சொல்கிறத விட ஸ்டார்லைட்டோட பாய் ஃப்ரெண்ட் அந்த சீரீஸில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஸ்டார்லைட்டோட பாய் ஃப்ரெண்டை இவங்க ரியல் லைஃப்லேயே வந்துட்டு இப்போ டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அவங்க வந்துட்டு இன்னும் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்துட்டு அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணல. பட் நம்ம ஃபேன்ஸ் கண்ணில் எதுவும் மாட்டாமல் போயிருமா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, கண்டிப்பாக மாட்டோம்னு அதே மாதிரி அவங்களோட ஃபோட்டோஸ், அவங்களோட வீடியோஸ், அவங்களோட க்யூட்னஸ், அந்த க்யூட் கப்பிள் டுகெதர் அந்த கோல்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்துட்டு ஆடியன்ஸ் பயங்கரமாக கேப்சர் பண்ணி இன்றைக்கி வரைக்குமே வந்துட்டு நிறைய ரீல்ஸு, ஷார்ட்ஸு, இன்ஸ்டா போஸ்ட் மக்கள் வந்துட்டு அப்லோட் பண்ணி அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை தன்னோட ரிலேஷன்ஷிப் மாதிரி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படா அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு வந்துட்டு மக்கள் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இவங்களை பற்றி என்ன நம்மளுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா, இவங்க மூவிஸ் அண்ட் சீரீஸ் மட்டும் நடிக்கலைங்க, கேம்ஸ்லேயும் நடிச்சிருக்காங்கன்னு சொன்னால் நம்புவீங்களா? So to all the gamer boys and girls, அவங்க வந்துட்டு கேம்ஸ்லேயும் நடிச்சிருக்காங்க. அதுவும் எந்த கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நம்ம லைஃப்பில் பப்ஜியை பேன் பண்ணிட்டாங்கல்ல, அப்போ எந்த கேம்டா நம்ம விளாடுறது அப்படின்னு ஈகராக இருக்கும்போது, ஸோ டூ தௌசண்ட் நைன்டீனில் Call of Duty Modern Warfare அப்படிங்கிற கேமுக்கு அவங்க நடித்தது மட்டும் இல்லாமல், அதாவது ஃபரா கரீம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அவங்க நடித்தாங்க. அண்ட் நடித்தது மட்டும் இல்லை, அந்த கேரக்டருக்கு அவங்களே வாய்ஸும் கொடுத்துட்டாங்க. ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆக்டிங் வந்துட்டு டெலிவிஷனோ இல்லாட்டி மூவிக்கோ மட்டும் கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணி வைக்காமல் வீடியோ கேம்ஸ்லையும் நான் போடுறேன், இருக்கிற எல்லா மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லேயும் வந்துட்டு நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ளே மூழ்கிட்டாங்க. ஸோ இவங்களை பற்றி பார்த்ததில் எனக்கு என்ன புரிய வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் அவங்கள ட்ரால் பண்ணியிருந்தாலும், அவங்கள பற்றி நெகட்டிவாக நிறைய பேர் பேசியிருந்தாலும், ஸோ இவங்க லைஃப்லேருந்து எனக்கு ஒரு விஷயம் என்ன தெரிய வருது அப்படின்னா, என்னதான் அவங்கள வந்துட்டு பயங்கரமாக ட்ரால் பண்ணியிருந்தாலும், நெகட்டிவாக பேசியிருந்தாலும், அவங்களோட நோஸை வந்துட்டு ஒரு குறையாக எல்லாரும் பார்த்தாலுமே சில இடங்கள்ல அந்த குறையே அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ப்ளஸ்ஸாக மாறி இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு இருக்கிற குறையச்சா இது குறை தான் குறை தான் குறை தான் நினைக்காம நம்ம வந்துட்டு அதை கண்டுக்காம நம்ம லைஃப்பில் மூவ் ஆன் ஆகிட்டே இருந்தோம்னா அந்த குறையும் ஒரு நாள் நம்மளுக்கு வந்துட்டு ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட நான் உங்களை next episode of bucket and back ஸ்டோரியில் சந்திக்கிறேன். பாய் பாய். ஆக்டிங்குள்ளே வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு பதினோரு வயசில் இருக்கும்போதே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஆக்டிங்கில் அவங்க எந்த அளவுக்கு மூழ்கி போயிருக்காங்கன்னா, அவங்க ஹை ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜுக்கே போக மாட்டேன் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. ஏன்னு கேட்டால், காலேஜ் போனால் நான் ஆக்டிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, என்னோடய கான்சன்ட்ரேஷன் வந்துட்டு டிவைட் ஆகிரும் அப்படின்னு சொல்லிட்டு she wanted to pursue her career in acting. So வந்துட்டு காலேஜ் போகாமல் டிரெக்டாக அதுக்குள்ளேயே வந்துட்டு அவங்க இறங்கிட்டாங்க. பட் அவங்களுக்கு வந்துட்டு இந்த ஜேர்னி வந்து ஒரு பீஸ் ஆஃப் கேக் கிடையாது. It was a roller coaster ride for her. அவங்க வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணாங்க தான்.